வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கைதுக்கு முன்பு ரணில் கூறிய விடயம். ரணிலின் கைது ஜனநாயகத்தின் மீது விழுந்த மிகப்பெரிய தாக்குதல். Sajith Premadasa. ரணிலின் கைது அரசியல் பழிவாங்கலே ராஜபக்ச. கரையோர மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் இன்றும் நாளையும் ரத்து. தொடர்பான இலங்கை செய்திகள். தான் நாட்டிற்காகவே செயல்பட்டேன், தனிப்பட்ட விடயங்களுக்காக அல்ல என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்படுவதற்கு முன்பு கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் இன்று கொழும்பில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பின் போது ரணில் விக்ரமசிங்கவின் குரல் பதிவை ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளார்.
ජනතාවට කියනවා පක්ෂ පාට භේදකින් තොරව අපි එකතු වෙන්න ඕනේ. රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාගේ භාවිතා පිළිබඳ සමහර අයට ප්‍රශ්න තියෙන්න පුළුවන්. ඒක වෙනම දෙයක්. හැබැයි මෙවැනි තත්ත්වයකට එතුමා පත් කළ යුතු නෑ. රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා අවසාන වශයෙන් දුන්න මගේ ෆෝන් එකට කිව්වා මේක රෙකෝඩ් කරගන්න කියලා එතුමා. ඒක මම මේ අවස්ථාවේ මේ රටේ ජනතාවට ඉතාම කෙටියෙන් වුණත් ඒ දුන්න පණිවිඩය මම ඒක ඉදිරිපත් කරන්න ඕනේ මේ අත්අඩංගුවට ගැනීමට පෙර.
මම හැම වෙලේම රට වෙනුවෙන් වැඩ කළේ. පුද්ගලික කාරණා වලට වැඩ කළා නැහැ. අද පෙනෙන්නේ මේ පාලනයේ දැන් තමයි සත්‍ය මූණ එන්නේ. මේ හැම තැනම සිදුවෙන දේශපාලන වශයෙන් කරන හේතු මේකක්වත් මේ මම ඒක පිළිගන්නේ නැහැ.
அரசியல் பழிவாங்கல்களை தவிர அரசாங்கத்தால் வேறு எந்த நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சிறைச்சாலை மருத்துவமனையில் உள்ள ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியல் தலைவர்கள் சிறிய குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்படுவது தமக்கு வருத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
රට ආයෙත් ගොඩනගන්න. ඒකට විනය නීතිය අත්‍යවශ්‍යයි. විනය නීතිය නැතුව රට හදන්න බෑ. මන්නාරමෙන් තෙල් මනු මතු වුණත් මහත්තයෝ, ආසින් රත්තරන් වැස්ස වැටුණත් විනයක් නීතියක් නැත්තම් ඒ රටට ඒ වයින් වැඩක් ගන්න බෑ. ඒක තමයි ඇත්ත. කාලා දැම්මනම් එයා 3-4 මාසයක් හිරේ තියෙනත් එකත් වෙන්න බෑ.
එතුමා ඉතින් එච්චර ඕක ගණන් ගන්නෙ නෑ මට පේන විදියට. ඔයා දේශපාලනය කරනවා නම් මේක උරුමයි. ඉතින් එතුමාටත් ඒක උරුමයි. ඉතින් එතුමා ඒකට මුහුණ දෙනවා. ඇත්තටම මම කනගාටුයි මෙහෙම දේශපාලන නායකයෝ මේවා මේ පොඩි පොඩි දේවල් වලට අල්ලලා හිර ගෙවල් වලට දාන එක නම් වැරදි කියලා තමයි මම හිතන්නේ. ඒක හොඳ කාර්යයක් නෙමෙයි.
දැන් මොන වෙයිද ඉදිරියේදී මේක පරිගැනීමක් කියලා ඔබතුමා හිතනවද?
පරිගැනීම තමයි ඉතින් මම හිතන්නේ.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை ஜனநாயகத்தின் மீது விழுந்த மிகப்பெரிய தாக்குதல் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்த்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை தொடர்பில் முன்கூட்டியே சமூக ஊடக செயற்பாட்டாளர் ஒருவர் தெரிவித்திருந்த கருத்தை இன்றைய தினம் சுட்டிக்காட்டியும் உள்ளார். இது மிகவும் மோசமான நிலைமையாகும். அதன் அடிப்படையில் குறித்த கைது நடவடிக்கையின் பின்னணியில் பாரிய திட்டம் உள்ளமை தெரிய வருகின்றது. இது நீதிமன்றத்தையும் நாட்டின் சட்டத்தையும் அவமதிக்கும் செயற்பாடாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
විශේෂයෙන්ම යුක්තිය පසඳලීමේ ක්‍රියාවලිය සහ නීතියේ ආධිපත් ක්‍රියාත්මක වෙන මොහොතකදී උත්තරීතර නීතියෙන් සඳහන් නොවන තුන්වෙනි පාර්ශ්වයකට සමාජ මාධ්‍ය ජාලාවලට පුරෝකථනය කරන්නට බැහැ ඒ නීතියේ ක්‍රියාදාමයේ අවසන් ප්‍රතිඵලය. අපිට බොහොම පැහැදිලිව පේනවා තුන්වෙනි පාර්ශ්වයක් උත්තරීතර නීතියට පරිබාහිර පාර්ශ්වයක් මේ අවස්ථාවේදී සමාජ ජාලාව ඒ එක්තරා ආයතනයක් පුද්ගලයෙක් විශේෂයෙන්ම මේ පසඳලීමේ ක්‍රියාවලිය පිළිබඳව අනාවැකි පළ කරන, පුරෝකථන කරනවා. ඒක බොහොම භයානක තත්ත්වයක්. ප්‍රජාතන්ත්‍රවාදය සුරක්ෂා වෙන්නට නම් රටක ජනතාව විශ්වාස කරන්නට ඕන මේ ක්‍රමවේදය නිවැරදිව ක්‍රියාත්මක වෙනවයි කියලා.
கரையோர மார்க்கத்திலான சில தொடருந்து சேவைகள் இன்றும் நாளையும் ரத்து செய்யப்படும் என தொடர்ந்து திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த தொடர்ந்து மார்க்கத்தில் முன்னெடுக்கப்படும் அத்தியாவசிய திருத்த பணிகள் காரணமாக குறித்த மார்க்கத்திலான சில தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதன்படி மருதானை தொடருந்து நிலையத்தில் இருந்து காலி தொடருந்து நிலையத்தை நோக்கி மதியம் 12:10க்கு புறப்படும் தொடருந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் காலி தொடருந்து நிலையத்தில் இருந்து கொழும்பு கோட்டை நோக்கி அதிகாலை 4:10க்கு புறப்படும் தொடருந்து காலை 8:50க்கு புறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கொழும்பு கோட்டையில் இருந்து காலி நோக்கி இரவு 7:30க்கு பயணிக்கும் இரவு நேர அஞ்சல் தொடருந்து ஹிக்கடுவ தொடருந்து நிலையம் வரை மாத்திரம் இயக்கப்படும் என்று தொடர்ந்து திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு ஆரையம்பதி வெள்ளைமணல் ஸ்ரீ அரசடி பிள்ளையார் ஆலய வருடாந்த அலங்கார உற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இன்று காலை முதல் ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து வேத பாராயணங்கள் ஒலிக்க பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் பக்தி பூர்வமாக கொடியேற்றம் நடைபெற்றது. 5 நாட்கள் இடம்பெறும் இப்பெருவிழாவில் 26ஆம் தேதி தேரோட்டம், 27ஆம் தேதி ஆவணி சதுர்த்தியில் தீர்த்தோற்சவம் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆலய உற்சவங்கள் யாவும் ஆலய பிரதம குரு ஹரிஹர சர்மா தலைமையிலான குழுவினரால் நடாத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
குரு சுக்ர சனேச்சர ராகுகேது.
கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது.
நேற்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்படுவதற்கான காரணம் தான் வேறு எதுவுமல்ல, கடந்த காலங்களில் அவர் 166 லட்சம் ரூபாய் மக்களுடைய பணத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார். மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்திருக்கின்றார்கள் என்றால் கூட அது மிகையாகாது. அப்போ இவ்வாறு நாட்டில் இருக்கின்ற 166 லட்சத்தை வீண்விரயமாக்கியிருப்பது, கரியாக்கியிருப்பது அன்றைய காலகட்டம் என்பது நாடு வங்குரோத்து அடைந்த நாடென அறிவிக்கப்பட்ட நாடாக இருந்தது. இப்போ வங்குரோத்து அடைந்த நாடென அறிவிக்கப்பட்டதன் காரணமாக மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு எதிர்கொண்டார்கள். வரிசை யுகம் நீண்ட யுகமாக இருந்தது. நாட்டில் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பொருட்கள் விலை அதிகரித்திருந்தது. நாட்டில் இருக்கின்ற பாடசாலை பிள்ளைகளுக்கும் கூட தாங்களுடைய பெற்றோர்களால் உணவுகளை வழங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருந்தது. போக்குவரத்தில் செய்ய முடியாத நிலைமை இருந்தது. அவ்வாறு மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்திருக்கின்ற போது தான் தாங்களுடைய சொந்த செலவுக்காக, தாங்களுடைய மனைவியினுடைய ஆசையை பூர்த்தி செய்வதற்காக 166 லட்சம் ரூபாய் மக்களுடைய பணம் நாசம் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்போ இந்த பணத்தின் இந்த மோசடியின் காரணமாகவே இன்று இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், சிறைக்கு சென்றிருக்கின்றார்கள்.
அப்போ இந்த நிலைமை என்பது தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னரிருந்தே கூறுகின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. நாட்டு மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்களுக்கும் அல்லது கொள்ளையடித்த பணங்களை மீள கொண்டு வருவதற்கும் அதற்கு எதிரான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்காவுடைய கொள்ளை என்பது இந்த கொள்ளை மாத்திரமல்ல, இதை விட பாரிய மோசடி இருக்கின்றது. பிணைமுறி மோசடியின் மூலமாக 1000
மனநலம் பாதிக்கப்பட்டவரின் கத்தி வெட்டுக்குத்துக்கு இலக்காகிய நிலையில் தாயும் சகோதரனும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தர்மபுரம் பகுதியில் நேற்று பிற்பகல் மனநலம் பாதிக்கப்பட்டவரின் வெட்டுக்கு இலக்காகிய நிலையில் தாயும் சகோதரனும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. வாள்வெட்டுக்கு இலக்கான தாயும் சகோதரனும் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக தாயார் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மனநலம் பாதிக்கப்பட்டவரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் நீதிமன்ற அனுமதியுடன் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
කෝල් කරපු වෙලාව
අම්මා தெரியும் தானே.
එපා ෆොටෝ ගන්න.
සිද්ධිය වුණා පස්සේ. එතනම
සිද්ධිය වෙන්නේ දෙකට විතර.
வேற ஆட்கள் சொல்லி தான் நான் வந்தேன்.
ඔව් වෙන කෙනෙක් කියලා තමයි මේ සිද්ධියක් වුණා කියලා ඊට පස්සේ තමයි මම ඇවිල්ලා තියෙන්නේ.
கடையை பூட்டுங்க ஐயா, அவசரம் வாங்கன்னு கூப்பிட்டு.
தொடர்பான உலகச் செய்திகள். ஹமாஸ் அமைப்பினர் ஆயுதங்களை கைவிட்டு பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் காசா நகரையே அழித்து விடுவோம் என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அமைப்புக்கு எதிரான போரில் தற்போது வரை 75% காசா பகுதிகள் இஸ்ரேல் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளன. கடந்த சில தினங்களுக்கு முன் காசாவை முழுமையாக கைப்பற்றும் திட்டத்துக்கு இஸ்ரேல் ராணுவ அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் அனுமதி வழங்கினார். இந்த நிலையில் இஸ்ரேலின் நிபந்தனைப்படி ஹமாஸ் அமைப்பினர் ஆயுதங்களை கைவிட்டு பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் அவர்களுக்கு நரகத்தின் வாசல் திறக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்கள் ஒப்புக்கொள்ளாவிட்டால் ஹமாஸ் அமைப்பினரின் தலைநகரான காசாவை ரபா மற்றும் பெயின் ஹனூன் போல மாற்றுவோம் என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் லூசியானாவில் உள்ள ஒரு மசகு எண்ணெய் உற்பத்தி ஆலையில் வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மசகு எண்ணெய் உற்பத்தி ஆலையில் இருந்து வெளியேறும் நச்சு புகை காரணமாக அருகில் உள்ள குடியிருப்பாளர்கள் சுவாச பிரச்சனைகளை சந்திப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. ஸ்மிதி சப்ளை என்பது மசகு எண்ணெய் மற்றும் வாகன எண்ணெய்களை உற்பத்தி செய்யும் ஒரு நிறுவனமாகும். ஆலையில் இருந்து வெளியேறும் நச்சு புகை காரணமாக அருகில் உள்ள நெடுஞ்சாலை மற்றும் பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
17வது ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான 16 பேர் கொண்ட பங்களாதேஷ் குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய கிண்ண தொடர் செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெறவுள்ளது. இந்த தொடரில் மொத்தம் 8 அணிகள் பங்கேற்கின்றன. ஏ பிரிவில் நடப்பு சாம்பியன் இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் ஓமான் ஆகிய அணிகளும், பி பிரிவில் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை மற்றும் ஹாங்காங் ஆகிய அணிகளும் இடம்பெறுகின்றன. இந்த நிலையில் இந்த தொடருக்கான பங்களாதேஷ் குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. லிட்டன் தாஸ் தலைமையிலான அந்த குழாமில் தஸ்கின் அகமது, முஸ்தாபிஹூர் ரஹ்மான் போன்ற முன்னணி வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். அத்துடன் ஹுவாசி நூருஸ் ஹசன் சுமார் 3 ஆண்டுகளின் பின்னர் பங்களாதேஷ் 20க்கு 20 குழாமில் இணைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் இந்த குழாமி எதிர்வரும் நெதர்லாந்துக்கு எதிரான 20க்கு 20 தொடரிலும் விளையாடும் என பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.